அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு ஒரு குடும்பத்தில் சுபகாரியம் அப்படிங்கிற கல்யாணம் நடந்தது அப்படின்னா அப்போ கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. இந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறந்தாலே அந்த குழந்தை அழுகிறதுக்கு முன்னாடி பணம் தேவைப்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது. இன்னும் கொஞ்சம் யதார்த்தமாக எடுத்துட்டோம் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குது அப்படிங்கிறத விட ஒரு குழந்தை உருவாகுதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ண வேண்டிய விஷயம் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு மன அழுத்தம் இல்லாமல் மன நிறைவு இருந்தால் கூட நீங்கள் மாதம் மாதம் பிறக்காத குழந்தைக்கு பணம் செலவு பண்ண வேண்டிய அம்சம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. கரு அப்படிங்கிறது உருவாகுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது. உருவான கரு ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது. பிறந்த குழந்தை வந்து எப்படி காப்பாற்ற போகிறோம் அப்படிங்கிறதுக்கு பணம் தேவைப்படுது. அப்படி குழந்தை பிறந்த நேரம் வந்து ஆணாக பிறந்தாலும் பெண்ணாக பிறந்தாலும் ஆண் குழந்தை நல்லதா பெண் குழந்தை நல்லதான்னு தேவைப்படுது. அந்த மாதிரி எவ்வளவோ அல்லல் பட்டு செலவு பண்ணி ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, அந்த குழந்தைய வந்து பார்க்க வர்றதுக்காக பத்து ரூபாய்க்கு பண்ணு வாங்கிட்டு சொந்தம் அப்படிங்கிற பேரில் உறவுகள் வந்து என்ன சொல்லுது, இவ்வளவு நாள் கழித்து குழந்தை பிறக்குது, என்ன பொண்ணாக போச்சு அப்படின்னு தேவையில்லாத குழப்பத்தை கொடுத்துட்டு போகக்கூடிய அமைப்பு இருந்துக்கிட்டு இருக்கும்.